அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது உங்கள் நம்ம பாட்டு வாத்தியார் சேனல். சரி, நாம போன பதிவில் இசையை பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்த்துருந்தோம். அதாவது பாட்டுன்னா என்ன, அந்த பாட்டுக்கு என்ன அடிப்படை தேவைன்னு, அதாவது சுருதி மாதா லயம்பிதான்னு சொல்லியிருந்தோம். சுருதி மாதாங்கிறது தெரியும், சுரங்களின் அமைப்புன்னு சொல்லியிருந்தோம். தாளங்கிறது ஜதிகளின் அமைப்பு. சரி, இந்த காணொலியில் நம்ம மிக முக்கியமாக பார்க்க போகிறது ஒரு சிறு குறிப்பை பார்க்க போகிறது தாளம்னா என்ன, தாளத்தை பொறுத்து பாட்டு எப்படி மாறுது, அதனுடைய காலப்பிரமாணங்கள் எப்படி மாறுது அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு சிறு குறிப்பை பார்க்க போகிறோம். இந்த காலப்பிரமாணம்ங்கிறது என்னென்னா, பாட்டினுடைய வேகத்தை நிர்ணயிக்கக்கூடியது. பாட்டினுடைய அந்த ஸ்வரங்களின் அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அச்சரத்துக்கு ஒரு இது தட்டுக்கு எவ்வளவு, ஒரு கவுண்டிங்க்கு எத்தனை ஸ்வரங்கள் உட்காரணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது தான் இந்த தாளத்தினுடைய காலப்பிரமாணங்கிறது. ஒன்றாவது காலம், இரண்டாவது காலம், மூன்றாவது காலம், நான்காவது காலம்னு சொல்லிட்டு இந்த தாளத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் அதனுடைய அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, பீட்னுடைய பிபிஎம் ஸ்பீடு அப்படின்னு சொல்லுவாங்க வெஸ்டர்னில். நம்ம இதில் காலப்பிரமாணம்னு சொல்கிறோம். அது வந்து இன்னும் நிறைய விளக்கம் இருக்குது. ஒவ்வொரு விளக்கமாக நம்ம ஒவ்வொரு காலத்துக்கும் என்ன விளக்கம் அப்படின்னு தெளிவாக சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சரி, தாளம் அப்படிங்கிறது ஜதி அப்படின்னு நம்ம ஜதி சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தாளம் எத்தனை வகைப்படுதுன்னா 7 வகைப்படுது. இந்த 7 தாளங்களும் பார்த்தீங்கன்னா ஜாதிகளை பொறுத்து மாறுபடும். ஆமாங்க, இப்போ நம்ம மிக முக்கியமாக பார்க்கணுன்னா ஜாதி, இப்போ 7 தாளம்னா 5 ஜாதி இருக்குது. இந்த 7 × 5 35 பிரிவுகளாக பிரியுது. இப்படி கதிபேதங்களாகி பல தாளங்களாக பிரிவடையுது. மொத்த புள்ளி விவரமாக நம்ம அடுத்த பதிவில் தெளிவான ஒரு இதை பார்க்க போகிறோம். இதில் ஆரம்ப தாளத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது ஆரம்ப தாளம்னா ஒன்றும் இல்லைங்க, எல்லாரும் கற்றுக்கூடியது, எளிதாக கற்றுக்கூடியது ஆதி தாளம்னு சொல்லுவாங்க. அது சதுசர ஜாதி திரிபுடை தாளம்னு சொல்லுவாங்க. இப்போ ஜாதின்னு எடுத்துட்டிங்கன்னா 5 இருக்குங்க. திஸ்ரம், சதுஸ்ரம், கண்டம், மிஸ்ரம், சங்கீர்ணம். இப்போ திஸ்ரம்னு எடுத்தோன்னா 3 எண்ணிக்கை, சதுஸ்ரம்னு எடுத்தோன்னா 4 எண்ணிக்கை, கண்டம்னா 5, மிஸ்ரம்னா 7, சங்கீர்ணம்னா 9. சரி, இதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாளத்தினுடைய அமைப்புகளில் லகுன்னு சொல்லுவாங்க. அந்த லகு அமைப்பில் அதனுடைய எண்ணிக்கை அச்சரங்கள் மாறுறது தான் வந்து இதனுடைய ஜதியினுடைய வேலை. சரி, ஓகே. ஜாதியினுடைய வேலை. சரி, ஓகே. இப்போ நாம தாளத்தினுடைய இந்த லகு அப்படின்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் என்ன அப்படின்னா அங்க அமைவுகள். ஒரு தாளத்தில் எந்த மாதிரி அங்க அமைப்புகள் இருக்குது, எப்படி நம்ம கை, கால், மூக்கு, வாய், கண் இப்படியெல்லாம் இருக்குதோ அந்த மாதிரி ஒரு தாளத்தில் லகு இருக்குது, கிரி இருக்குது, செய்கை இருக்குது, காகம், புழுதம்ட்டு நிறைய இருக்குது, திருதம், அணுதிருதம் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுலேயுமே தாள விளக்கம், சுர விளக்கம், அந்த சுரத்தை எப்படி பாடணும், தாளத்தை எப்படி பாடணும், ஒவ்வொரு பதிவுகள் இனி வந்து அதிகப்படியான வகுப்புகள் இதில் நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த பதிவுகள் உங்களுக்கு ரொம்ப விளக்கமாக நான் நிறைய வகுப்புல தரதுனால எளிதாக நீங்கள் இதன் மூலமாக கற்றுக்க முடியும். சரி, ஆதி தாளம் அப்படின்னா அதனுடைய அங்க அமைப்பு பார்த்தீங்கன்னா 1 0 0. இந்த 1ங்கிறது எப்பவுமே லகுவை குறிக்கும். எல்லா தாளத்துலையும் சரி 1ங்கிறது லகுவை குறிக்கும். 0ங்கிறது பார்த்தீங்கன்னா திருதம்னு சொல்லுவாங்க. என்னன்னா திருதம் அப்படின்னு சொல்லுவாங்க. லகு, திருதம், திருதம். இது ஆதி தாளத்தினுடைய அமைவு. சரி, ஓகே. ஆதி தாளம் அப்படின்னா என்னன்னா சதுஸ்ர ஜாதி திரிபுடை தாளம். இந்த அதாவது ஒரிஜினல் பேர், அதனுடைய ரியாலிட்டி நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய செல்ல பெயர் தான் வந்து ஆதித்தாளம்னு எளிதாக சொல்றாங்க. இந்த ஆதித்தாளம் எழுத கற்றுக்கறதுக்கு எளிதாக இருக்கும். அதனால தான் இதை சொல்றாங்க சதுசர ஜாதி திரிபுடை தாளம்னு சொல்லிட்டு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லகு அப்படின்னா இப்படி நம்ம தட்டி விரல்களை இப்படி வச்சு எண்ணுவது வந்து லகுன்னு சொல்லுவாங்க. திருதம் அப்படின்னு சொன்னோம். இதுல எத்தனை திருதம் இருக்குது? 1 0 0. அப்போ 2 0 இருக்குது, 2 திருதம் இருக்குது. அப்போ ஒரு திருதம் அப்படின்னு என்னன்னா தட்டி இப்படி திருப்புவது, இதுக்கு பேரு திருதம். அதே மாதிரி இன்னொரு தடவை நம்ம தட்டி திருப்புறோம். இப்போ 2 திருதம். அப்போ ஒரு லகுன்னு என்ன? 1 2 3 4 5 6 7 8. மொத்தம் எத்தனை கவுண்டிங் வருதுங்க? எத்தனை எண்ணிக்கை வருதுங்க? 8 கவுண்டிங் வருது. இந்த 8 கவுண்டிங் வர்றது தான் வந்து ஆதித்தாளன்னு சொல்லுவாங்க. மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன், நீங்க செஞ்சு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8. இப்போ ஆதிதாளத்தினுடைய அங்கமைவை இதில் எப்படி சொல்றேன்னா 1 2 3 4 இது வரைக்கும் லகு. இந்த நாலுமே வந்து லகு. அடுத்தது 5 6 இது முதல் திருதம். 7 8 இது ரெண்டாவது திருதம். நீங்க தாளம் போடுறப்ப இந்த கை உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அப்பதான் நீங்க போட்ட தாளம் சரி. இப்படி நீங்க தாளம் போட்டு ஃபர்ஸ்ட் பழகணும். எப்படின்னா 1 2 3 4 5 6 7 8. இப்போ ஒவ்வொரு கவுண்டிங் இருக்குது பார்த்தீங்களா? 1 2 3 4 இப்படி 5 6 7 8 இரண்டுக்கு இடைப்பட்ட அந்த இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடைவெளியினுடைய கால நிர்ணயம் வந்து சரியா இருக்கணும். கால பிரமாணம் வந்து சரியா இருக்கணும். எப்படி அப்படின்னா, எப்படி இப்போ நான் சரியா சொன்னேன், தவறாக சொல்லணும்னா 1 2 3 4 5 6 7 8 அப்படி இருக்கக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 இப்படி சரியான ஒரு அமைப்பில் இருக்கணும். அதையும் கரெக்டாக நமக்கு போட தெரியணும். எப்படின்னா 1 ஃபஸ்ட்டு தட்டு, இதுதான் 1, தட்டுறதா 1. அடுத்தது சுண்டு விரல் எடுத்து வைக்கிறது 2, 2. அடுத்தது நம்ம இந்த மோதிர விரல் அதை எடுத்து வைக்கிறது 3, 3. நான்காவது நடுவிரல், இந்த நடுவிரல் நாம் எடுத்து வைக்கிறது 4. அதுக்கப்புறம் ஒரு தட்டு, இது வந்து 5, திருப்புறது 6, தட்டுறது 7, திருப்புறது 8. இதுதான் ஆதி தாளத்தினுடைய அங்க அமைவு. ஒரு லகு, 2 திருதம். இப்போ ஒரு லகுக்கு சதுசர ஜாதிங்கிறதுனால 4 எண்றோம். 1 2 3 4, 4 எண்ணிட்டோம். இப்போ திருதம் 2 திருதம், 2 எப்பவுமே திருதத்துக்கு மாறுபடாது. லகுல மட்டும்தான் ஜாதிகளை பொறுத்து மாறுபடும். இப்போ திருதம் மாறுபடாததுனால 1 2 இது மாதிரி 2 போடுறோம். 1 2 1 2 அப்படின்னு போடுறப்ப 4 கவுண்டிங் ஆகுது. லகுவில் 4 எண்ணிக்கிறோம். அப்போது ஆதிதாளத்தினுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 8. அதனால் இப்போ இது வந்து ஒரு 8ங்கிறது ஒரு 2 ரெட்டைப்படையாக இருக்கிறதுனால எளிதாக தாளம் வந்து முடியும். அந்த எளிதாக தாளம் முடிகிறதுனால நம்மளால் எளிதாக இந்த தாளத்தை வந்து கற்றுக்க முடியும். அதனால் ஆரம்ப கட்ட முதல் வகுப்பாக இந்த ஆதி தாளத்தை நம்ம தெளிவாக கற்றுக்கணும். இந்த ஆதி தாளத்தினுடைய அமைவுகள் நான் அடுத்த வகுப்புகளில் எப்படியெல்லாம் இருக்குதுங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இந்த வகுப்புகளை நீங்கள் இந்த தாளம்னா என்னன்னு தெரிஞ்சிட்டீங்க. அதே மாதிரி தாளம் வாத்திய தாளத்தில் வந்து ஆதி தாளம் அப்படிங்கிறது முதல் தாளம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா வகுப்பில் தா தி தும் நம் சொல்லுங்க. தா தி தும் நம். அதே மாதிரி பரதநாட்டியம் இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா தக்க திமி தக்க ஜொன்னு, தக்க திமி தக்க ஜொன்னு, தக்க திமி தக்க ஜொன்னு. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தாள சொற்கட்டு ஜதி. போக போக நிறைய தாளங்களை ஜதி சொற்களை நம்ம தெரிஞ்சுப்போம். இடையில இடையில நம்ம சொர வகுப்புலையும் கலந்து போயிட்டே இருப்போம். இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக திரும்ப திரும்ப கேட்டு இந்த பதிவுகளை ஃபஸ்ட்டு பழகுங்க, கற்றுக்கொள்ளுங்க. கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க என்ன இது வேணும்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், ஏதாச்சும் உங்களுக்கு அதில் சந்தேகம் இருந்துன்னா கேளுங்க. உங்களுக்கு நான் அதை வீடியோவில் நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.